கடவுளின் சாயல். பிரபஞ்சம் ஓரளவு சமநிலை அதன் சாயலே. இன்னும் மனதின் நிலைப்பாடும் அதுவே. கண்ணும் காணா காதும் கேட்காத கற்பனைக்கெட்டாத கடவுளை உணர்வதே. தாயும் தந்தையும் சாயலல்ல கடவுளே. தானாய் முன்பின் அறியாம கைப்பிடிப்பது. வழுக்க கைப்பிடித்து தாங்கி தடுக்குமே. வரும் துன்பம் உணர்த்தி தவிர்க்கும். உருவம் அணிகலன் அழகு ஆயுதம் ஏந்தாதது. உனக்கு ஆறுதலும் உயர்வும் தருவதது. சக்தியுடன் திடமனம் நம்பிக்கை தருவதது. சாமானிய உருவத்திலும் வரும் சாயலது. எதிர்கால நிகழ்வு முடிவை அறிவிக்காது. என்றுமே அறியின் நிகழ்வில் நிம்மதி கெடும். அவ்வழி உன் விதிப்பலனின் எதிரொலி. அதனதன் வழியில் கைப்பிடிக்கும் சாயல் அது. படைத்தவன் காப்பவன் அழிப்பவனின் சாயல். பணமல்ல அறிவல்ல படிப்பும் அல்ல நம்பிக்கையே. எப்படி எந்த வடிவம் என்பது இல்லை. என்றும் யார் வடிவத்திலும் உன்னை சாருமே.